அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசினியர்களுக்கு அடுத்த ஏழு நாட்கள் இனி உங்களுடைய வளர்ச்சியை கண்டு ஊர் முழுவதும் உங்களை பற்றி பேசும் வரமாய் மாறும் நேரம்தான் இந்த அடுத்த ஏழு நாட்கள். அந்த வகையில் ரிஷபராசினியர்களான உங்களுக்கு இந்த அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையவிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா ரிஷபராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் நவம்பர் மாதம் மூன்றாம் தேதி முதல் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது கடகத்தில் குரு அதிசாரமாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். சிம்மத்தில் கேதுவும், துலாம் ராசியில் சூரியன் நீச்சம் பெற்றும், புதன் வக்ரம் பெற்றும் சுக்கிரனும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. முக்கூட்டு கிரகங்கள் துலாம் ராசியில் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். அதே போல் விருச்சகத்தில் செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார். கும்பத்தில் ராசிநாதன் சனி பகவான் வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக ரிஷபராசினியர்களுடைய வாழ்வில் இந்த அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில ரிஷபராசியை சேர்ந்த கிருத்திகை இரண்டாம் பாதம் முதல் ரோகிணி மிருகசிரீஷம் இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசிக்கு ஐந்தில் இருந்த சுக்கிரன் மூன்றாம் தேதி முதல் ஆறாம் இடத்தில் வந்து அமர்கிறாருங்க. சத்ருஸ்தானம் என்று நினைக்க வேண்டாம், அது அரு அவருடைய சொந்த ராசி என்பதால் எந்த தீமையும் செய்ய மாட்டாருங்க. ஆறாம் இடத்தில் சூரியனும் புதனும் இணைந்திருப்பதால் அரசு உதவிகள் உங்களுக்கு தாராளமாக கிடைக்க இருக்கு. விவசாயத்திற்காகவோ அல்லது கல்வி சம்பந்தமாகவோ பொருளாதார ரீதியாகவோ ஏதோ ஒரு வகையில் முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. அதே போல் வேலை செய்யும் இடத்தில் உயர் அதிகாரிகளுடைய ஆதரவும் ஒத்துழைப்பும் இந்த வாரம் முழுவதுமே நிச்சயம் உங்களுக்கு உண்டு என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குதுங்க. மனக்கவலைகள் நீங்க இருக்கு. அதே போல் புதிய திட்டங்களை செயல்படுத்தக்கூடிய ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். அந்த செயல்களை நன்முறையில் நீங்கள் பயன்படுத்தி யோகம் உண்டாக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல புதிய பொறுப்புகள் கிடைக்க இருக்கு. அதன் மூலம் பதவி உயர்வும் பொருளாதார முன்னேற்றமும் ஏற்பட இருக்குதுங்க. சனி வக்ரம் பெற்று இருப்பதால் தொழில் வளர்ச்சி உண்டு, லாபம் அதிகரிக்கும், குடும்ப முன்னேற்றம் திருப்தி தருங்க. அதே போல் தடைப்பட்ட காரியங்கள் மீண்டும் தொடங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இத்தருணங்கள்ல என்ன மாதிரியான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் அவற்றில் நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்க இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாமல் ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடத்தில் விரையாதிபதியான செவ்வாய் அமர்ந்திருப்பதை கவனத்தில் கொள்ள வேண்டுங்க. நண்பர்களுக்காகவும் சகோதர உறவுகளுக்காகவும் கணவன் அல்லது மனைவிக்காகவும் அதிக செலவு செய்ய வேண்டி இருக்குங்க. அப்படி செலவு செய்வதன் மூலமாக அவர்களுடைய மகிழ்ச்சியை நீங்கள் காண இருக்கீங்க. அது மட்டும் இல்லாம பொதுவாகவே வருமானம் ஒரே ஒரு வழியில் வந்தால் செலவு இன்னொரு வழியில் அதிகரித்து சற்று கவலையை தருங்க. இப்போது அது மாதிரியான ஒரு நிலை இருப்பதால் இந்த செலவுகளை சுப செலவுகளாக செய்யும் பட்சத்தில் குடும்பத்தார்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதன் காரணமாக இந்த இந்த விரய செலவுகளை சுப செலவுகளாக மாற்றுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. கடன் பிரச்சனையில் கசப்பான அனுபவங்கள் ஏற்பட இருக்கு என்பது கிரக நிலைகள் முன்கூட்டியே உங்களுக்கு அறிவுறுத்தும் பட்சத்தில் கூடுமான வரைக்கும் கடன் வாங்குவதை தவிர்த்து கொள்வது உங்களுடைய நலனுக்கு மிக மிக அவசியம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் விரையாதிபதியான செவ்வாய் அமர்ந்திருப்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். நண்பர்களுக்காகவும் சகோதர உறவுகளுக்காகவும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது நல்லதுங்க. உங்களுடைய ராசிக்கு திருதிய குருவின் காலத்தில் ஜீவநதியும் மற்றும் என கூறுகின்றது பிராதான ஜோதிட கிரகந்தம். ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் முழுவதுமே வருமானம் என்பது திருப்திகரமாக இருந்தாலும் கைப்பணம் எங்கே போயிற்று, எவ்விதம் போயிற்று என்று நீங்களே வியப்பில் ஆழ்ந்து போகும் அளவிற்கு செலவுகள் ஏற்பட இருக்குதுங்க. எந்த செலவையும் உங்களால் தவிர்க்க இயலாது. அதற்கேற்ப தொடர்ந்து பண்டிகைகளும் வருகின்றன. அடிக்கடி வெளியூர் பயணங்கள் செல்ல வேண்டிய ஒரு நிலையும் இருக்குதுங்க. குடும்ப பிரச்சனைகள் கவலை அளித்தாலும் இப்போதைக்கு அவற்றை பற்றி கவலைப்படாமல் பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளும் போது நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. திருமண முயற்சிகள்ல தடங்களும் தாமதமும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்று பட்ட கடன்கள் பிரச்சனைகளை ஏற்படுத்துங்க. அதனால் கூடுமான வரைக்கும் கடன்களை அனைத்தையும் அடைப்பது மட்டுமில்லாமல் மீண்டும் கடன் வாங்காமல் இருப்பது அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. அதே போல ரிஷபராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் ஜீவனக்காரகரான சனி பகவான் வக்ரகதியில் ராகுவுடன் இணைந்திருப்பதால் பணிச்சுமையும் பொறுப்புகளும் அதிகமாக இருக்கும். மேலதிகாரிகளுடைய கண்டிப்பு வேலையில் வெறுப்பை ஏற்படுத்தும். இருந்தாலும் உழைப்புக்கேற்ற ஊதியம் தரக்கூடியவர் சனி பகவான். உங்களுடைய உண்மையான உழைப்பிற்கு பாராட்டுதல்களும் அங்கீகாரமும் இந்த வாரத்தில் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்க இருக்குதுங்க. சிறு பதவி உயர்வு மற்றும் ஊதிய உயர்வு ஆகியவற்றை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. ஒரு சிலருக்கு இடமாற்றம் அல்லது பதவி மாற்றம் ஏற்பட இருக்குதுங்க. இந்த மாற்றம் நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்துங்க. வெளிநாட்டில் வேலை பார்க்க முயற்சிப்பவர்களுக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்குங்க. ஒரு சிறு முயற்சியிலேயே பல முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்குதுங்க. உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்களும் கூட ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமாக இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் ரிஷபராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் அலைச்சலும் உழைப்பும் வெளியூர் பயணங்களும் அசதியை ஏற்படுத்தினாலும் கூட லாபம் என்பது நீங்கள் எதிர்பார்த்ததை விட சற்று அதிகமாகவே இருப்பதால் மன மனதிற்கு உற்சாகத்தை அளிக்குங்க. புதிய முதலீடுகள்ல அளவோடு ஈடுபடலாம். சக கூட்டாளிகளுடைய ஒத்துழைப்பு நிச்சயம் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. நிதி நிறுவனங்களுடைய ஆதரவு தக்க தருணத்தில் உங்களுக்கு உதவிகரமாக இருக்குங்க. அதே போல் ரிஷபராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் கலைத்துறை சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில் தாங்க இருக்கு. சுபபலம் பெற்று திகழ்வதால் புதிய வாய்ப்புகள் எளிதில் கிடைக்குங்க. வருமானம் போதிய அளவிற்கு இருக்கும். கிரக நிலைகளின்படி சேமிப்பிற்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. பற்றாக்குறை இருக்காது. ஒரு சிலருக்கு வெளிநாடு சென்று நிகழ்ச்சிகள்ல பங்கேற்கும் சாத்தியக்கூறுகள் உள்ளதையும் சுக்கிரனுடைய சஞ்சார நிலை குறிப்பிட்டு காட்டுது. ராசி ரசிகர்களிடையே புகழ் ஓங்குங்க. சங்கீத சபாக்களில் ஆதரவு உங்களை தேடி வர இருக்கு. அதனால் வருமானம் என்பது இந்த வாரம் முழுவதும் திருப்திகரமாக இருக்கும் என்பதை கிரகநிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல் ரிஷபராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்தவரை இந்த அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே சுக்கிரன் உள்ளிட்ட அனைத்து கிரகங்களும் சுபபலம் பெற்று வலம் வருவதால் கட்சியில் உங்களுக்கு ஆதரவு அதிகரிக்க இருக்குதுங்க. மனதை வருத்தி வந்த முக்கிய பிரச்சனைகளுக்கு நல்லபடியாகவே ஒரு தீர்வும் கிடைக்க இருக்கு. மத்திய அரசின் செல்வாக்கு மிகுந்த அரசியல் தலைவர் ஒருவருடைய நட்பு தக்க தருணத்தில் உங்களுக்கு கை கொடுத்து உதவ இருக்கு என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. உயர்மட்ட தலைவர்களுக்கு உங்கள் மீதுள்ள நம்பிக்கை எதிர்பார்ப்பும் அதிகரிக்குங்க. அதே போல ரிஷபராசி சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கல்வித்துறையை தனது கட்டுப்பாட்டில் கொண்டுள்ள புதன் இக்காலகட்டம் முழுவதும் ஓரளவு சுபபலம் பெற்று வலம் வருகிறார். பாடங்கள்ல மனம் உற்சாகத்தோடு ஈடுபடுங்க. கிரகிப்பு திறன் அதிகரிக்க இருக்கு. ஆசிரியர்களுடைய ஒத்துழைப்பும் வழிகாட்டுதல்களும் உதவிகரமாக இருக்குங்க. முயற்சித்தால் உயர்கல்விக்கு பண உதவி கிடைக்கும். அதே போல் வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. ரிஷபராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் பூமிக்காரகரான செவ்வாய் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கும் சூரியனுடன் இணைந்திருப்பதால் விளைச்சலும் வருமானமும் எதிர்பார்க்கும் அளவிற்கு இருக்காதுங்க. கடும் வெயிலில் நீங்கள் உழைக்க நேரிடும். பருவமழை ஏமாற்றத்தை அளிக்குங்க. தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு. கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுதுங்க. கால்நடைகளுடைய ஆரோக்கியம் பாதிக்கப்படுவதால் எதிர்பாராத செலவுகளை நீங்கள் சமாளிக்க வேண்டிய ஒரு நிலை இருக்குதுங்க. அதே போல பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் உஷ்ண சம்பந்தமான உபாதைகள் ஏற்பட்டு எளிய சிகிச்சையினால் குணம் கிடைக்க இருக்கு. நிறைய உறவினர்களுடன் கருத்து வேற்றுமை ஒற்றுமை குறைவும் ஏற்படக்கூடுங்க. சற்று அனுசரித்து விட்டு கொடுத்து நடந்து கொண்டால் தேவையற்ற மனஸ்தாபங்களில் தவிர்த்து விடலாம் எனவும் கூறப்படுகிறதுங்க. அதே போல இத்தருணங்கள்ல கிரக நிலைகளின் ரீதியாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது நண்பர்கள், உறவினர்கள் ஆகியோருடன் நெருங்கி பழகுவதை தவிர்க்க வேண்டும். உங்களுடைய சொந்த பிரச்சனைகளை பிறருடன் விவாதிக்க வேண்டாங்க. இத்தருணங்கள்ல கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சிவபெருமானை பிரதோஷ காலத்தில் வழிபடுங்க. சீர்மிகு வாழ்க்கை கிடைக்கும்.